அமிர்தம் கடைஞ்சதும் அப்போது ஆழகால விஷம் வந்ததும் அந்த விஷத்தை சிவபெருமான் உண்டதும் அதனால் சிவபெருமானுக்கு நீலகண்டன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் அமைந்ததும் நமக்கெல்லாம் தெரியும். அப்போது அமிர்தத்தை பாதுகாப்பாக வச்சிருந்தவர் யார் தெரியுமா? பிள்ளையார். அந்த பிள்ளையாருடைய திருநாமம் நீலகண்ட பிள்ளையார். இந்த நீலகண்ட பிள்ளையார் கோயில் கொண்டிருக்கிற அழகே அழகு. பட்டுக்கோட்டையிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு பேராவூரணி. இந்த ஊரை ஏந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏந்தல் அப்படிங்கிற அழகிய ஊர்ல தான் கோயில் கொண்டிருக்கிறார் நீலகண்ட பிள்ளையார். கோயிலும் அழகு, திருக்குளமும் தூர்வாரப்பட்டு அழகுற பராமரிக்கப்பட்டு உதாரணமான திருக்குளமாக திகழ்கிறது அப்படின்னு பட்டுக்கோட்டை, பேராவூரணி, தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற மக்கள், பக்தர்கள் அனைவரும் சொல்றாங்க. சர்க்கரை நோய்ங்கிறது இன்னைக்கு நேத்திக்கான விஷயம் இல்லை. துளசீந்திர மகாராஜாவுக்கே சர்க்கரை நோய் இருந்ததாக சொல்லப்படுது. இதனால ரொம்ப அவதிக்குள்ளாயிட்டு வந்தார் மன்னர். எப்பவும் அயற்சியா இருப்பார். பசிக்கவே பசிக்காது. பசிச்சாலும் சாப்பிட பிடிக்காது. அப்படியே சாப்பிட்டாலும் சர்க்கரையோட அளவு அதிகரித்து ஒரு விதமான மயக்க நிலையில, தவித்த நிலையில, கலங்கிய நிலையில சுருண்டு கிடந்தார் அந்த மன்னர். அரசு வைத்தியர்கள்லாம் கொடுத்த மருந்துகள் பெருசா நலம் தரல. அப்பதான் திருப்பெருந்துறை ஸ்தலத்துக்கு போங்க, அந்த ஸ்தலத்து இறைவன் உங்களோட நோயை குணமாக்கி ஆரோக்கியத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மன்னரும் திருப்பெருந்துறை நோக்கி பயணமாகறார். வழியில ஒரு கிராமம். அந்த கிராமத்துல கொஞ்சம் இளைப்பாறுகிறார். அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்குறார். அப்படி அங்கேயே உறங்குவதுன்னு முடிவு செய்யப்பட்டது இல்லையா? அப்போ துளசீந்திர மகாராஜாவோட கனவுல வந்த விநாயக பெருமான் இங்கே உள்ள திருக்குளத்துல நீராடி பக்கத்துல இருக்கிற கோவில்ல என்னை வணங்கி வழிபடு, உன் நோயெல்லாம் தீர்ந்து போயிடும், ஆரோக்கியம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டுச்சு. விடிஞ்சதும் குளத்தை தேடினாங்க. அந்த குளத்துல பார்த்துட்டாங்க. அந்த குளத்துல மன்னர் நீராடினார். அருகில் மரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு விநாயகர் சிலை இருக்கிறத பார்த்தாங்க. அந்த விநாயகரை வணங்கினாங்க. கண்கள் மூடி பிரார்த்தனை செஞ்சாங்க. விழுந்து சாஷ்டாங்கமாக மன்னர் நமஸ்கரித்தார். கண்ணீர் உகுக்க அழுது தன்னுடைய வேண்டுதலை வைத்தார். எழுந்திருக்கும் போது கண்களில் படர்ந்திருந்த கருவளையங்கள் காணாம போயிருந்துச்சு. முகத்துல ஒரு பொலிவு கூடியிருந்துச்சு, தேஜஸ் கூடியிருந்துச்சு. உடல் முழுக்க ஒரு உற்சாகம், தெம்பு பரவி இருந்துச்சு.
உடனே வைத்தியர் அழைத்து வரப்பட்டார். மன்னரோட நாடி ஓட்டத்தை சோதிச்சு பார்த்தார். ஒரு குறையுமே இல்லை மன்னா, நீங்கள் முன்பை காட்டிலும் இன்னும் பலம் வாய்ந்தவராக திகழ்கிறீர்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனார் அரசாங்க வைத்தியர். இதில் மகிழ்ந்து போன மன்னர் அங்கே நீலகண்ட பிள்ளையாருக்கு ஒரு கோவிலை கட்டினார். திருக்குளத்தை இன்னும் அழகாக்குனார், விரிவாக்குனார். கோவிலுக்கு நிலங்களை நிபந்தமாய் எழுதி கொடுத்தார். இன்னைக்கும் பேராவூரணியில குளக்கரைக்கு அருகில் அமர்ந்தபடி அனைவருக்கும் அமிர்தமென வாழ்க்கையை அருளிக் கொண்டிருக்கிறார் நீலகண்ட பெருமாள். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு, முகூர்த்த நாட்கள்ல 50-70க்கும் மேற்பட்ட திருமணங்கள் இந்த கோவில்ல நடக்கிறது வழக்கமாகவே இருக்கு. இங்கே பிள்ளையாருடைய சன்னதிக்கு முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிட்டா இல்லறம் செழிக்கும், குடும்பம் தழைக்கும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும், சந்ததிகள் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் அப்படின்னு இங்கே நம்பப்படுது ஐதீகம். வருஷத்துல சித்திரையில 13 நாள் திருவிழா ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடக்கும். தினமும் உற்சவம், சிறப்பு பூஜைகள், தேரோட்டம்னு அமக்கலப்படும். இந்த விழா நடக்கிற போது இந்த ஊரை சேர்ந்தவங்க இப்போ வெளியூர்லேயோ வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலேயோ இருந்தாலும் இந்த சமயத்தில் நிச்சயமாக இங்கே வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டு பிள்ளையாருக்கான தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதை, குடும்பமாக வந்து செலுத்துவதை வழக்கமாக வச்சுருக்காங்க. கோயில் குளம் கொள்ளை அழகு. வருஷந்தோறும் தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்படுது, தூர்வாரப்படுது. இயற்கை சுண்ணாம்பை கொண்டு குளம் முழுவதும் தூவப்படுது. அதனால தான் சுற்றி இருக்கிற எந்த ஊர் குளத்துல தண்ணி இல்லைனாலும் கூட தண்ணி இங்கே இந்த கோவில் குளத்துல எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மக்களோட உதவியாலையும் கோயில் ஊழியர்களுடைய உழைப்பாலையும் இவை அனைத்தும் சாத்தியமாச்சுன்னு தெரிவிக்கிறார் முன்னாள் கோயில் செயலர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள். ஆடி மாசத்துல இந்த குளத்துல தான் பெண்கள் தாலி பெருக்கி அப்படிங்கிற ஒரு வைபவத்தை செஞ்சுக்கிறாங்க. அதாவது தாலியை பிரித்து போடுதல்ங்கிறத தாலி பெருக்கி பெருக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. தாலியோட பலத்தை பெருக்கி கணவருடைய ஆயுச கூட்டி மஞ்சள் குங்குமத்தோட வாழ வைப்பார் நீலகண்ட பிள்ளையார். பேராவூரணி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்தவங்க, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், அறந்தாங்கி முதலான ஊர்களை சேர்ந்தவங்கெல்லாம் எந்த காரியத்தை தொடங்குறதா இருந்தாலும், அது கல்யாணம் முதலான வைபவங்களாகட்டும், கடை தொழில்னு வியாபார விஷயங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து நீலகண்ட பிள்ளையாரை வேண்டிய பிறகே செயல்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். நீலகண்ட பிள்ளையாரை வணங்கி வழிபட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டா காரிய தடைகளையெல்லாம் நீக்கி தருவார், நம்மை எப்போதும் காத்தருள்வார் அப்படின்னு சொல்றாங்க இந்த கோவிலுடைய ஆச்சாரிய பெருமக்கள்.